இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைக்கு நாம் தூய மகதலா மரியா அம்மாவுடைய நினைவினை இல்லை மன்னிக்கணும் மன்னிக்கணும் விழாவை கொண்டாடுறோம். இரண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்பாக மகதலா மரியா அம்மாவுடைய நினைவுதான் அனுசரிக்கப்பட்டது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த அம்மா பத்தின இந்த விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டு இனிமேல் இந்த அம்மாவுக்கு விழா எடுக்கணும்னு சொன்னார். இந்த அம்மா அப்படி என்ன பண்ணாங்க? இந்த அம்மா செய்த காரியங்களை நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், விழா இன்னும் திருத்தந்தையோட வார்த்தை சரின்னு நமக்கு தோணும். எப்படி நல்லா யோசிச்சு பாருங்க. உயிர்த்த ஆண்டவர் ஏசப்பா முதல் முதல்ல யாரு காட்சி கொடுத்தா தெரியுமா? உயிர்த்த செய்தியை போய் சொல்லு நற்செய்தி அறிவிப்புக்கு ஏசப்பா தூண்டிய நபர் யார் தெரியுமா? ஏசப்பாவுடைய உயிர்ப்பு செய்தியை முதல் முதல்ல இந்த உலகத்துக்கு அறிவித்தவர் யாருன்னு தெரியுமா? இந்த மூன்று வினாக்களுக்கும் ஒரே நபர்தான் பதில். அவர்தான் தூய மகதலா மரியம்மா. மக்தலா என்ற ஊரை சேர்ந்த இந்த மரியா தான் இந்த அம்மா. விடியற் காலை இருட்டாவே இருக்குது, இன்னும் இருட்டு கூட விலகலை. ஏசப்பா பார்க்க போறாங்க. அங்க போறாங்க, ஏசப்பா காணோம். துணி மடிச்சு பத்திரமா வைக்கப்பட்டிருக்குது. கால் மாட்டுல ஒரு தூதர், தலைமாட்டோட தூதர் உட்காந்துருக்காங்க. ஏசப்பா காணோம். அந்த அம்மா அழறாங்க ஓன்னு, என் ஆண்டவரை காணோம், என் ஆண்டவரை காணோம் சொல்றாங்க. எங்க ஆண்டவரை யார் தூக்கி தூக்கிட்டு போயிட்டாங்களா, என்ன ஆச்சு ஏதாச்சு விசாரிக்கிறாங்க. தூதர் சொல்றாங்க, ஏசப்பா அங்க இல்ல, அவர் உயிர்த்துட்டாரு. வெளியே வந்து அழுதுட்டு நிக்கிறாங்க, ஏசப்பாவை காணோம். ஆண்டவருடைய காட்சி முதல் முதலாக அவர் யாரு காட்சி கொடுத்தா தெரியுமா? மகதலா மரியம்மாவுக்கு. ஆமா பாக்குறாங்க, தோட்டக்காரன் மாதிரி அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது. அங்க போய் கேட்கறாங்க, ஐயா என் ஆண்டவர் எங்கேயாவது தூக்கிட்டு போயிட்டாங்களா சொல்லுங்க, ஆண்டவர் எங்க வச்சிருக்கீங்க சொல்லுங்க, நான் தூக்கிட்டு போறேன் ஏசப்பாவை. எந்த அளவுக்கு ஒரு பாசம் பாருங்க. பெண்மைக்கே உண்டான ஒரு ஒரு தாய் உள்ளம் இல்லை, நான் தூக்கிட்டு போறேன் ஆண்டவரை, எங்க வச்சிருக்கீங்க சொல்லுங்க என் ஆண்டவரை.
மரியா என்று அவர் அழைக்கிறார். இது இந்த மாதிரி யாரு என்ன அழைப்பா? என் ஆண்டவர் தான். ரபூனி, போதகரே. எந்த அளவுக்கு இயேசு ஆண்டவரை மகதலா மரியம்மா ஒரு ஒரு உள்ளார நேசித்திருந்தால், அன்பு செய்திருந்தால், ஒரு தாயுள்ளத்தோடு ஒரு பிள்ளைக்குரிய பாசத்தோடு இந்த அம்மா இயேசு இயேசப்பாவை விசுவசித்திருந்தால் இப்படி அவங்க குரல்லையே கண்டுபிடிப்பாங்க. யோசிச்சு பாருங்க. இப்போ உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். இப்போ ஒரு குழந்தை அழுதுட்டு இருக்குது, எல்லாரும் சமாதானம் சொல்லுவாங்க அந்த குழந்தைக்கு, ஆனால் அதிகம் சொல்லுவாங்க. ஆனா அந்த குழந்தையுடைய அம்மா சமையல் கட்டில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அங்கிருந்து குரல் கொடுப்பாங்க. செல்லக்குட்டி இதை வந்துட்டேன்டி அழாதீங்க ஒரு குரல் தான் கொடுப்பாங்க. அந்த குரலுக்கு குழந்தைக்கு பணியும் கீழ்ப்படியும். என் அம்மாவுடைய குரல் அது, எங்க அம்மா என் கூட தான் இங்க இருக்கிறாங்க, வருவாங்க என்று அந்த குழந்தை யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அப்போ அந்த பிள்ளை எப்படி தாயுடைய குரலை அடையாளம் கண்டு அது அமைதியாகிறதோ இந்த நிகழ்ச்சி பாருங்க பார்ப்போம். ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்குரிய அந்த ஒரு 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 சொல்றது அந்த ஒரு பாசம், ஒரு தாய் குழந்தைக்குரிய ஒரு பாசம். இந்த பாசம்தான் ஏசப்பாவுக்கும் மகதலா மரியம்மாவுக்கும் இருந்துச்சு. என்ன ஒரு பற்று பாருங்க பார்ப்போம். இந்த அம்மா ஏசப்பாவை நேசிக்கின்ற, அன்பு செய்கிற, விசுவாசிக்கின்றதை பார்த்து ஆண்டவரே நம்ம ஏசப்பா என்ன பண்றாரு, மரியா என்னை இவ்வளவு இந்த இவ்வளவு பற்றி கொள்ளாதேம்மா, இந்த அளவுக்கு என் மேல பாசமா என்று ஏசப்பாவே அங்கலாய்க்கிறார் பாருங்க. அந்த அளவுக்கு பற்று கொண்டார். நீங்க முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். ஒரு தலைவி இனிமே பாடல பாருங்க பார்ப்போம். ஒரு தலைவி தலைவனை எதிர்பார்த்து அந்த ஒரு பாடல் இது, கண்டேன் என் நண்பர் தம்மை என்று பெண் அங்கலாய்க்கிற, நான் பார்த்துட்டேன் என் நண்பரை என்று. அதை போல அந்த இந்த மகதலா மரியா பாருங்க பார்ப்போம். ஏசப்பாவை பார்த்து ரபுனியை பார்த்துட்டேன். சரி, பாத்திர விட்டாங்களா? கிடையாது. ஏசப்பா சொல்ற பாருங்க, என் சகோதரர்கிட்ட போ, நான் உயிர்த்துட்டேன்னு சொல்லு. முதல் முதலாக ஏசப்பாவுடைய உயிர்ப்பு செய்தியை அறிவிக்க ஏசப்பா அனுப்பிச்சு வைக்கிறாரு. யாரு கிடைக்கும் அந்த பாக்கியம்? யோசிச்சு பாருங்க பாப்போம். ஓடுறாங்க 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 ஓடுறாங்க. ஓடி போய் என்ன பண்றாங்க? கதவு தட்டுறாங்க. ஐயா வாங்க வாங்க வாங்க, நான் என் ஆண்டவரை கண்டேன் என உயிர்ப்பு செய்தியை முதன் முதலிலே அறிவித்த மாபெரும் நற்செய்தியாளர் யாரு? மகதலா மரியா. ஏசப்பாவை பார்த்தது, நற்செய்தி பணியை அவர்கிட்ட பெற்றது, நற்செய்தியை அறிவித்தது, மூன்றும் எப்படி பணிகள் தெரியுங்களா? இப்ப சொல்லுங்க, திருத்தந்தை இந்த அம்மாவோட நினைவை விழாவாக மாற்றியது சரியா இல்லையா? நூற்றுக்கு நூத்து ஒரு சதவீதம் மிகச் சரியானது. இன்றைய திருப்பாடல பாருங்க பார்ப்போம். என்னுடைய உயிர் ஆண்டவர் மேல் தாகம் கொண்டுள்ளது. இது இந்த அம்மாவுக்கு பொருந்தும், நிச்சயமாக பொருந்தும். மகதலா மரியாவுடைய உயிர் ஆண்டவர் மேல் அவ்வளவு தாகமாக கொண்டிருந்தது, அவ்வளவு விசுவாசம் கொண்டிருந்தது, அவ்வளவு பற்று கொண்டிருந்தது. சகோதர சகோதரிகளே, நாமும் இந்த அம்மாவை பின்பற்றுவோம்.
பின்பற்றுவோம். இந்த அம்மா எப்படி ஆண்டவர் தான் உலகம் இல்லையா, ஒரு குழந்தை தாய் அன்புக்கு ஏங்குவது போல, ஒரு பிள்ளை ஒரு தகப்பனுடைய பாசம் ஏங்குவது போல இந்த அம்மா அழுதாங்க. எங்க ஆண்டவர் எங்க வச்சுங்க சொல்ல, தூக்கிட்டு போறேன்னு சொல்லுங்க, என் ஆண்டவரை தூக்கிட்டு போயிடுறேன். எந்த அளவுக்கு அன்பு பாருங்க. இதே போல நாமும் ஆண்டவர் இயேசுவை அன்பு செய்வோம். அவர் அன்பு செய்தால் நிச்சயமாக நம்மையும் கடவுள் அன்பு செய்வார். நம்முடைய அன்பை ஆண்டவருக்கு கொடுத்து அவருடைய அன்பை நாமும் பெற்றுக்கொள்வோம் மகதலா மரியம்மாவை போல. அதற்காக இந்த அம்மாவுக்கு நம்ம வேண்டுவோம். மகதலா மரியம்மா, நீங்க எப்படி ஆண்டவர் இயேசு மேல இவ்வளவு பற்றோடு இருந்தீங்க, அது போல் நாங்களும் பற்றோடு இருக்க எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, எங்களுக்காக ஜெபிங்க என்று மகதலா மரியம்மாவுடைய பரிந்துரையை இன்று நாம் கேட்போம். நிச்சயம் அவர் எவ்வாறு ஏசப்பா மேல அன்பு கொண்டு இல்லையா, அவர் உயிர் எப்படி ஏசப்பா மேல தாகம் கொண்டிருந்ததோ அதே போல நாமும் ஏசப்பா மேல பற்று கொண்டிருக்க நம்மையும் அவர் தூண்டுவார், நம்மையும் அதற்கு தயார் செய்வார். சகோதரர்களே, இதற்காக நாம் அந்த அம்மா வழியாக ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம். நாளை சந்திப்போம். நன்றி.